அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தியாகத் திருநாள், ஈதுல் அல்ஹா தியாகத் திருநாள். பக்ரீத் என்று முஸ்லிம்கள் கொண்டாடப்படும் பெருநாள் தான் தியாகத் திருநாள். இதனை தியாகத் திருநாள் என்று கூறுவதற்கு காரணமான வரலாற்று சம்பவங்கள் நம் நெஞ்சில் நிழலாடுகின்றன. வயது முதிர்ந்த காலத்தில் தனக்கு வாரிசு ஒன்று வர இருப்பதாக மலக்குகள் மூலம் இறைவன் அறிவித்ததை செவியேற்ற இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து அந்த மகனும் பிறந்து அவருக்கு இஸ்மாயில் என்ற பெயர் சூட்டி மகிழ்ந்தார். அவரது மனைவி அன்னை ஹாஜிராவும் தனக்கு ஆண் வாரிசு வந்ததை எண்ணி மகிழ்ந்து வாழ்ந்து வந்தார்கள். தங்களது கல்பு நிறைவான மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பருவ வயது வந்த வேளையில் ஒரு நாள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ட கனவு ஒன்று அவரை திடுக்கிட வைத்தது. இது அல்லாஹ்வின் கட்டளையா என்று அவரை ஆச்சரியப்பட வைத்த அந்த கனவு இதுதான். அருமை மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தனது கரங்களால் அறுத்து பலியிடுவதாக கண்ட கனவுதான் அது. அதனை பற்றி எண்ணி எண்ணி ஒரு முடிவுக்கு வர இயலாத சூழ்நிலையில் அக்கனவு இறைக்கட்டளைதான் என்பதை உணர்ந்து கொண்டார்கள். இறைவனின் கட்டளைக்காக தான் பெற்ற மகனை, அதுவும் அருந்தவம் செய்து அல்லாஹ்வை வேண்டி பிறந்த மகனை, பாசம் காட்டி நேசம் கொண்டு வளர்த்த மகனை தனது கரங்களால் அறுத்து பலியிடுவதாக வந்த கனவை நனவாக்கிட துணிந்து கொண்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இது பற்றி பாலகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் எடுத்துரைத்தார்கள். அறிவார்ந்த மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், தந்தையே, இறைவன் கட்டளை அதுவானால் தாங்கள் இன்முகத்துடன் அதனை நிறைவேற்றுங்கள். நானும் இறைவனின் கட்டளைக்காக உயிர் துறக்க தயாராக உள்ளேன் என்று கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தனது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து கொண்டு மலைப்பகுதிகளுக்கு சென்றார்கள். அருமை மகனை கிடத்தி தனது கத்தியால் மகனின் கழுத்தில் அறுத்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்னும் ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்துவிட்டது. கத்தியின் தாக்கம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கழுத்தை அறுக்க முடியாது திணறியது. கோபம் கொண்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தாம் தமது இறைவனின் கட்டளையை நிறைவேற்றாமல் போய்விடுமோ என்று அக்கத்தியை அருகிலிருந்த பாறை மீது தாக்கினார். பாறை உடைந்து விட்டது. கத்தி கூர்மை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க மறுத்த அதிசயம் நிகழ்ந்துவிட்ட நேரத்தில் கையில் ஒரு ஆட்டுடன் வந்தார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து, அல்லாஹ்வின் தோழரே, நீங்கள் அல்லாஹ்வின் சோதனையில் வெற்றி பெற்று விட்டீர்கள்.
இறைவன் தங்களின் நம்பிக்கை மீதும் அதை நிறைவேற்றும் நிலையையும் எண்ணி மிக்க மகிழ்வு கொண்டு விட்டான். உங்கள் மகனை நீங்கள் அறுத்து பலியிட வேண்டாம், இந்த ஆட்டை இறைவனின் பெயரால் அறுத்து பலியிடுங்கள் என்று கூறி அந்த ஆட்டை இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கொடுத்து அறுக்கச் செய்தார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எழுப்பிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டி அணைத்து உச்சி முகர்ந்து மகிழ்ந்தார்கள். நரபலி கூடாது என்பதை உள்ளார்ந்து எடுத்துக்காட்டிய இச்சம்பவம் அல்லாஹுவின் மீது இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்ட மாண்பையும் மக்களுக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த வரலாற்று சம்பவத்தின் அடிப்படையில்தான் இந்த பெருநாளில் குர்பானி கொடுக்கும் வழக்கம் ஏற்பட்டது. வசதி உள்ளவர்கள் அனைவரும் குர்பானி கொடுத்து அதன் இறைச்சியை இல்லாத ஏழை எளியவர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கம் வாழும் மக்கள் அனைவருக்கும் வழங்கி மகிழ்ந்து வருகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கட்டளை ஏற்று இனிதே வாழ்வோம். வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நம் அனைவர் மீதும் உண்டாகுவதாக. அனைவருக்கும் எமது ஈத் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.